திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான திருமதி கனிமொழி கருணாநிதி ஸ்பெயின் நாட்டில் பயணம் மேற்கொண்டுகிறார். இந்தியாவுடைய பாகிஸ்தான் மீதான தாக்குதலை உலகத்திற்கு எடுத்து செல்வதற்காக நியமிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரின் தலைவராக, ஒரு குழுவினுடைய தலைவராக அவர் ஸ்பெயின் நாட்டிலே பயணம் மேற்கொண்டுகிறார். ஸ்பெயின் நாட்டிலே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே ஒரு நிருபர் இந்தியாவுடைய தேசிய மொழி என்ன என்று கேட்டதற்கு திருமதி கனிமொழி கருணாநிதி வேற்றுமையில் ஒற்றுமைதான் எங்கள் தேசிய மொழி என்று சொன்னது பெரிய பரபரப்புக்காக இருக்கிறது. சர்வதேச அரங்கிலே பலரும் இதை வாழ்த்தி பேசியிருக்கின்றனர். இந்தியாவிலும் கூட பலரும் கட்சி சார்பற்ற நபர்கள் இதற்கு பெரிதும் புகழ்ந்து பேசியிருக்கின்றனர். ஒருபுறம் திராவிட முன்னேற்ற கழகை மொழி சார்ந்த அரசியலை இங்கே கையில் எடுத்து செய்து கொண்டிருக்கும் பொழுது, இன்னொரு புறம் கனிமொழி கருணாநிதி பாராளுமன்ற உறுப்பினர் குழு தலைவியாக இப்படிப்பட்ட கருத்து சொல்லியிருப்பது பெரிய ஒரு சர்ச்சையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. பாராளுமன்ற குழுவை அனுப்பியிருக்கிறது இந்திய அரசு என்பது குறிப்பிடத்தக்கது.